கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாலை பொழுதில் மல்லாவி பகுதியில் அருமையான ஒரு இயற்கை சீனரியோடு கூட உங்களோட கூட கர்த்தர் பேச கொடுக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஊழியத்தில் எத்தனை பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், போராட்டங்கள் இருந்தாலும் கர்த்தர் இந்த கர்த்தர் படைத்த இயற்கைகள், கர்த்தர் படைத்த உலகம், ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல சத்துவம், இது எல்லாருக்கும் கிடைக்கிற பாக்கியம் அல்ல. உண்மையாக இந்த இயற்கையோடு சேர்ந்து கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அன்பு பிள்ளைகளோட வாழ்க்கை இதில் பறந்து திரிகிற பட்சிகளைப் போல, இந்த அமர்ந்த தண்ணீர் அண்டையைப் போல கர்த்தர் நம்மை வாழ்நாள் முழுவதும் அற்புத விதமாய் ஆசீர்வதிக்கவும் நம்மை உயர்த்தவும் அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்களோட வாழ்க்கையில் நன்மையானதை தரவும் உங்களை ஆசீர்வதிக்கவும் உயர்த்தவும் அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த தெய்வம் வருத்தத்தோடு, நோய்வாய்ப்பட்டு, வியாதியோடு, பலவீனங்களோடு இருக்க மக்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அற்புத சுகத்தை அவர் கொடுக்கிறார். அந்த நல்ல தெய்வத்துக்கு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் ஒப்புக் கொடுங்க. அவர் உங்களோட வாழ்க்கையில் நன்மையானதை தந்து உங்களை ஆசீர்வதிக்கவும் உங்களை உயர்த்தவும் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த தெய்வத்துக்கு நீங்கள் நன்றியுள்ள பிள்ளைகளாய் நீங்கள் வாழுகிற போது உங்களோட வாழ்க்கையை உயர்த்தவும் உங்களோட வாழ்க்கையை இன்னும் செழிக்கவும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நன்மையானதை தந்து ஆசீர்வதிப்பாராக. அன்பு பிள்ளைகளே, காலம் செல்லாது, கர்த்தர் சீக்கிரமாக வரப்போகிறார். இந்த வருகைக்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். ஏனென்றால் இது கடைசி காலம். எப்படி ஆகிலும் எங்கே ஆகிலும் நாங்கள் கடந்து போய் கர்த்தருடைய நற்செய்தியை அறிவிக்கவும், கட்டப்பட்ட மக்களை கட்டவிழ்க்கவும், நுகத்தடியில் பிடிக்கப்பட்டிருக்க மக்களை அவருடைய கட்டுக்களை அறுத்து அவர்களை விடுதலையாக்கவும், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். இந்த 2 நாட்களும் வன்னியில், கிளிநொச்சியில் உண்மையாகவே இந்த மக்களோடு வந்து நான் இந்த 2 நாளும் செய்த ஊழியத்தில் கர்த்தர் அளப்பரிய காரியங்களை செய்தார். நிறைய மக்களுடைய பிசாச கட்டுக்களையும் சூனிய கட்டுக்களையும் கர்த்தர் உடைத்து அவர்களுக்கு தீராத வியாதிகளை கர்த்தர் குணமாக்கி கர்த்தர் அற்புதங்களை செய்தார். அந்த நல்ல தெய்வம் இன்றைக்கும் உங்களை நேசிக்கிறார். அன்பு பிள்ளைகளை, நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த கீழுள்ள ஃபோன் நம்பர் விலாசத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் எங்கேருந்து ஜெபித்தாலும், ஜெபம் பண்ண கேட்டாலும் உங்களுக்கான ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். உங்களுடைய பில்லி சூனியங்கள், மாந்திரிக கட்டுகள், பலவிதமான மூட நம்பிக்கையில் பிடிக்கப்பட்டு கட்டப்பட்டு பலவிதமான புத்து சாதனத்தினாலும் பார்சவாதத்தினாலும் பக்கவாதத்தினாலும் பலவிதமான நோய்களாலும் பிடிக்கப்பட்டிருக்க அன்பு மக்களே, உங்களை கர்த்தர் நேசிக்கிறபடினாலே நீங்கள் எங்கேருந்து கூப்பிட்டாலும் நம்ம வந்து உங்களுக்காக ஊழியம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறோம். அந்த கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நான் உங்கள் குடும்பங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, ஃபேஸ்புக் வாயிலாக, ஆண்டவர் யூடியூப் வாயிலாக இணைந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை கொஞ்ச காலம், அந்த கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் வாழுகிற வாழ்க்கையில் நாங்கள் கடவுளுக்கு எங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்து நிம்மதியும் சமாதானத்தையும் பூரண கிருபையும் அடுத்து பெற்றுக்கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.